மாநில திட்டக்குழு தயாரித்த தமிழ்நாட்டு பொருளாதார ஆய்வறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் நிலை என்ன? வெள்ளை அறிக்கை வெளியிட அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பொன்மாணிக்கவேல் மீதான நடுவண் புலனாய்வுத்துறை வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. திருப்பூர் அருகே தோட்டத்து வீட்டில் வயதான தம்பதி வெட்டி கொலை. கோழி மேய்வது தொடர்பான பிரச்சனையில் கொன்றதாக உறவினர் கைது. தமிழகத்தில் சமையல் எரிவாயு நிறுவனங்கள் இந்தியில் மட்டும் வாடிக்கையாளர் சேவை வழங்குவதற்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம். வாழத்தகாத மாநிலமாக தமிழகம் மாறிவரும் நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் கனவுலகத்தில் வாழ்வதாக அண்ணாமலை சாடல். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தவாசியில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் வேலை நிறுத்தம். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அஞ்சுவட்டத்தம்மன் கோவிலில் மாசி முழுநிலவு நாளையொட்டி பால்குடம் சுமந்து பெண்கள் வழிபாடு. சென்னையை அடுத்த பூந்தமல்லி அருகே கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. பெரம்பலூரில் பூட்டியிருந்த வீட்டிலிருந்து பதினெட்டு பவுன் தங்க நகைகளை திருடிச் சென்ற கும்பலுக்கு காவல்துறை வலைவீச்சு.